படம் எப்படிக்கா இருக்கு?
படம் வந்து இருக்க, அதாவது புழுக்கம் ஏற்படுறப்ப விஜய் அண்ணா சொல்லுவாரு மழை பெய்யுமா, அந்த மாதிரி மொத பாட்டு மழை பெய்யற மாதிரி ஜாலியா போச்சுப்பா. ஆனா ரெண்டாவது பாட்டு இறுக்கம் ஏற்பட்டு எல்லாத்தையும் அப்படியே உட்கார வச்சுட்டாரு. ஓகேவா? 3/4 மணி நேரம் அழுதுட்டேன்பா. ஏன்னா என்னடா பண்ண முடியும், அதான் கண்ணு தெரியாத பிள்ளைய போய் நீ டார்ச்சர் பண்ண போனா உன்னை என்னடா பண்ணணும் அப்படின்றது தான் கண்டென்ட். பார்த்ததுக்கே அவனை தூக்கி நிப்பாட்டுறாரு பாரு பாலா சாரு. அங்கதான்டா பாலியல் வன்கொடுமைக்கெல்லாம் ஒருத்தன் படம் எடுக்கணும்னா பாலா அண்ணன் தான்டா ஃபர்ஸ்ட். ஓகேவா? ஏன்னா எல்லார் வீட்லயும் பொம்பளை இருக்குது, எல்லா பொம்பளையும் உங்களை எல்லாம் பெத்திருக்காங்க. அந்த பொம்பளைக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நீங்க ஒரு மணிப்பூர் நாடு மாதிரி ஆயிடும்டா. தமிழ்நாடு மணிப்பூர் மாதிரி ஆகணுமா? தமிழ்நாடுனா தங்க தமிழ்நாடு மாதிரி இருக்கணும். நமக்கு நம்மளே பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த பாதுகாப்பை எப்படி கொடுத்திருக்காருன்றத பாலா சார் காட்டியிருக்காரு. படம் வேற லெவலு. கண்டிப்பா சொல்றேன், 2025ல இந்த வருஷம் நூற்றாண்டுல இந்த படம் மாபெரும் வெற்றி படமா, பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான படமா இருக்கும். கண்ணு தெரியாத குழந்தைங்களை வச்சு அந்த வளர்க்குற அந்த பெற்றோர்கள் கண்டிப்பா இந்த படத்தை பார்த்துட்டு ஓ சுமைய நீ சொம அப்படின்றதான் என்னோட சுகந்தியோட கண்டென்ட். ஓகே,
நல்லா இருக்குடா தம்பி, நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா பண்ணிருக்கீங்க. நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. ஏதோ பத்து சொல்றதை தூக்கிட்டேன் ப்ரோ.
ப்ரோ கிட்டத்தட்ட 10 பேர் கிட்ட ரிவ்யூ சொன்னாங்க. படம் கான்செப்ட் சூப்பரா இருக்கு ப்ரோ.
என்ன சொல்ல வந்திருக்காங்க?
ஒரு ஊனமுற்றவங்க வந்து என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அது வந்து இந்த வேர்ல்ட வந்து எப்படிலாம் ஃபேஸ் பண்றாங்கன்ற கான்செப்ட் ப்ரோ. பர்ஃபெக்டா இருக்கு படம். பாலா படம், பாலா கேட்ட படம். இவருக்கு வந்து பர்ஃபெக்ட் ரோலு சூப்பரா இருக்கு.
அருண் விஜயோட ஆக்டிங் எப்படி இருக்கு இந்த படத்துல?
செம்மையா இருக்கு. சீரியஸா சொல்லணும். அடிச்சு நவுத்திருக்காரு படத்தையே.
நல்லா இருக்கு
ப்ரோ. ஸ்டோரி வந்து மஜாவான ஸ்டோரி. ஸ்டோரியை குறைய சொல்ல முடியாது, டேரக்ஷன் குறை சொல்ல முடியாது, நடிப்பும் மஜாவாக இருக்குது. என்ன கொஞ்சம் ஸ்டார்டிங் சீனில் வந்து கொஞ்சம் 18+ கண்டென்ட் மாதிரி காட்டிருக்காங்க. அது மட்டும் கொஞ்சம் பிளர் பண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்கன்னா சின்ன பசங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே பார்க்கலாம். ஸ்டோரி வந்து முக்கியமாக ஸ்டோரி சூப்பர் ஸ்டோரி ப்ரோ. கிளைமேக்ஸ்லாம் பாலா சார் தொட்டுட்டாரு. இவங்க சொல்கிறாங்க அவங்க நடிச்சிருக்கலாம், இவங்க நடிச்சிருக்காங்க, நடித்தவங்க சூப்பராக நடிச்சிருக்காங்க. மிஸ்கின் சார்லாம் சூப்பர் ரோல் பண்ணிருக்காரு, எல்லாருமே தரமாக பண்ணிருக்காங்க.
இந்த படத்துக்கு அவார்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
ஸ்டோரி சூப்பர் ஸ்டோரி ப்ரோ. அது எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லாருக்குமே பிடிக்கும். ஸ்டோரி வந்து சூப்பர் ஸ்டோரி கண்டிப்பாக உண்டு. ஹீரோக்கெலாம் தரமான கம்பேக்கு, எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும்.
எப்படின்னா ஆக்டிங் நான் எப்படின்னா ஸ்டார்டிங்ல வந்து அண்ணன் மெசேஜ் சொல்லிடுறேன், பேச மாட்டாரு. சரி படம் எப்படி இருக்குன்னு தெரியல, பேசாம அந்த மாதிரி நடிச்சிருக்காரு. கடைசி வரைக்குமே பேசல. அவர் சொல்லுன்னா வேற மாதிரி நான் படம் அந்த மாதிரி தூக்கிட்டு போயிட்டாரு.
விக்ரம் பேசவே மாட்டாரு படம் ஃபுல்லாவே.
சாயல் மாதிரி இருக்கு. அது வேற மெசேஜ், இது வேற மெசேஜ். கண்டிப்பா அது வேற, இது ஃபுல் அண்ட் ஃபுல் வேற. இது ஃபுல்லா பீப்புள்ஸுக்கு கொண்டு போற மெசேஜ். ஃபேமிலி ஃபுல்லா கண்டிப்பா வந்து பாருங்க.
பாலா படம்னால எமோஷனல் சீன் கண்டிப்பா இருந்தே ஆகும்.
கண்டிப்பா இருக்குண்ணே. கடைசி ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஒன்றும் சொல்ல முடியாது. செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டீங்கன்னா கண் கலங்காம வெளில வர மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்கு படம். ஃபேமிலி படம், கண்டிப்பா பாருங்க.
எமோஷனல் எந்த அளவுக்கு bro இருக்கு? ரொம்ப இருக்கா இல்ல எப்படி?
எமோஷனல் அதிகமாகவே இருக்குண்ணே. கண்டிப்பா எமோஷனல், சென்டிமெண்ட், எமோஷனல் எல்லாமே இருக்கு. ஃபைட்டு பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து பாருங்க. அந்த எஃபெக்ட்லாம் ரொம்ப பண்ணியிருக்காங்க. தேட்டரில் வந்து கண்டிப்பாக படத்தை பாருங்க. ஃபேமிலியோட தான் பார்க்கணும். இது ஃபுல்லாக ஃபேமிலிக்கு போகிற மெசேஜ் தான். ஃபேமிலியோட பாருங்க. பெண்களுக்கு போகிற மெசேஜ். இந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க. பெண்கள்லாம் ஃபேமிலியோட வந்து பாருங்க. அதானே ஆக்டிங் அப்படின்னா.
இந்த மாதிரி லேடிஸ் தொட்டா போலீஸை பிடிச்சி கொடுத்துருவாங்க. பொண்ணுங்களே வேடிக்கை பார்க்க நியூஸ்ல அப்படி சொல்லியிருக்கிறாங்க. மூவி வந்து என் சின்ன வயசுல இருந்து நாங்க வந்துருக்கோம் மூவி பார்க்க. படம் செம்மையா பிடிச்சிக்குது.
அருண் விஜய் எப்படி நடிச்சிருந்தாரு?
அருண் விஜய் நல்லா நடிச்சுக்கிறார். டிவில பார்த்துருக்கோம், விஜய் டிவில.
பிடிச்சிருந்ததா உங்களுக்கு?
எனக்கு பிடிக்கும், செம்மையா மூவி பிடிக்கும். எனக்கே my family my ஃபேமிலியா வருவோம் மூவி பார்க்க.
ஓகே ஓகே பாட்டுலாம் நல்லா இருந்துச்சா?
பாட்டு இசை பாலசுப்ரமணியன் சாங்ஸ் நல்லா இருக்குது. இசை யுவராஜ் சாங்ஸ் தான் நல்லா இருக்குது சார்.
Bye bye.
Thank you.